பெருமனே.
இரு, அவரே நோண்டுறாரு. இதோ இருங்க.
ஒண்ணு இல்லை அந்த.
பதினேழு சொல்லு, அப்பதான் என்ன கூட மாட்டான்.
ஆனால் மைத்துனா, இன்று பதினேழானா
ஆமா,
இரு, அவர் பதினேழு மட்டும் சொல்லு.
இன்னைக்கு என்ன நாள் மாமா இன்னைக்கு?
இன்று பதினேழு பதினேழு பதினேழாம் நாள்.
எப்படி இன்றைய பதினேழு அது எப்படி முடியுமோ?
தெரிவிப்பாய் மைத்துனா அர்ஜுனா,
அது எப்படியாகுமோ யாகும் இருப்போதுமே மாமா பரந்தாமா. அது எப்படியாகுமோ எங்க போகுமே மாமா பரந்தாமா. ஆனால் மாமா, இன்னைக்கு விடிஞ்சால் பதினாறாமர்.
தெரிவிப்பாய் மைத்துனா. ஆமாம்.
இன்னைக்கு யாருக்கு ஜெயம்? அந்த எதிராளி இருக்க முடியாத கர்ணனுக்கு தான் ஜெயமோ, இந்த விஜய காண்டினுக்கு தான் ஜெயமோ?
ஆமா, யாருக்கு செய்யா?
எனக்கு ஒன்றும் புரியவில்லை மாமா.
ஆனால் மைத்துனா, இன்று பதியான பதினேழாம் மைத்துனானே எங்கப்பா பகுனானே.
மாமா
இன்று பதியானால் மைத்துனானே எங்கப்பா பகுனானே. எப்படி ஆகுமோ எவன் உயிர் போகுமோ? அது எப்படி ஆகுமோ?
என்னால் ஆகாது.
ஆனால் மைத்துனா, இன்று பதினேழு நாள் என்னால் ஒன்று ஆகாது.
மாமா, ஆ உன்னால முடியாத மாமா.
ஆமாம்,
இன்னைக்கு எதனால் பார்த்து நீ பயப்படுற மாமா?
அது அப்புறம்.
சொல்லு.
ஆனால் மைத்துனா, போட்டியாடுவா அந்த பதிவெட்டு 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 கதிகளை ஐவர் நீங்கள் பதிமூன்று வருஷமாக பாண்டவாரா.
ஆ
அந்த சதி செய்த துரியனிடம் கொடுமை நீக்கி சந்திரகுல விளங்கிடும் விஜயபூபா. இதுவரை உங்களை பாதுகாத்தேன். ஈசன் செயல் எப்படியோ இன்றைக்கு இதான்
ஈசன் செயல் எப்படியோ இன்றைக்குதான்.
அதிக பாலம் முடிய கண்ணன் பானம் ஆகாதப்பா அங்கப்பா ஆகாதப்பா
அதை தடுக்க ஆகாதப்பா, என்னால் ஆகாதப்பா.
ஆகாதப்பா ஆகாதப்பா.
கர்ணா கர்ணா அர்ஜுனா,
ஆனால் அர்ஜுனா மைத்துனா அர்ஜுனா,
மாமா.
இன்றைய தினத்துல ஆமா
இன்று பதினேழு நாள் தினத்தில் என்னால் ஒன்றும் ஆகாது.
ஆமாம். ஆ
நான் சென்று வருகிறேன்.
ஆ என்னால முடியாது. நீ ஒரு நாள் நீ ஒரு நாள் லீவு கொடு எனக்கு போதும்.
முடியாது, என்னால் முடியாது.
ஓ ஓ யோ யோ எங்கே போய் அப்படியே?
யோ, என்ன மரியாதை குறையுது?
யோ எங்கே போற அப்படியே போய் அப்படியே?
மரியாதை குறையுது. அவரு
ஓ அர்ஜுனா,
யோ இல்லையாங்க,
அவர் பாட்டுக்கு
இன்னைக்கு எதனால பார்த்து நீ பையன் நடந்து ஓட மாட்டேன்ற? அது என்ன காரணம் சொல்லு.
ஏங்க
தெரிவிக்கிறேன்.
ஐயா, கர்ணன் வரான் பத்தியா?
ஆ ஆமா.
அவன் கையில பத்தியா நாகக்கணை, அந்த பாம்புக்கு தான் எனக்கு பயமாக்குது.
நாகக்கணை அந்த பாம்புக்கு தான் பயமா இருக்குது.
பாம்பா
இங்க படி வா,
என்ன பண்ண போற?
இப்படி நில்லுங்க மச்சான், வாடா டேய்.
ஏண்டா?
ஆளு ரெண்டு பேரும் எப்படி ஒரே மாதிரி இருக்கிறாங்களா?
ஆமா
இரு இரு, பாரு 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 பாரு.
ஆ ஆ பாத்துட்டா.
ஆ
என்ன பார்த்த?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்களா?
ஆ
ஆமா ஆமா
ரெண்டு பேரும் நாம போட்டுங்கிறீங்களா?
ஆமா
கர்ணன் பாம்பு வரும், வந்து நேரா வரும்.
வரும் வரும்.
இவன் தான் அர்ஜுனனா இல்ல இவன் தான் அர்ஜுனனா?
அர்ஜுனா ஆமா முன்னாடி உட்காந்துருப்பாங்க.
ரதம் ஓட்டுற ஆள் எங்க உட்காந்து இருப்பாங்க? முன்னாடி உட்காந்து இருப்பாங்க.
ஆமா
வருகின்ற போது நேரா வந்து இவன் தான் அர்ஜுன் சொல்லிட்டு
நேரம் என்ன தானே கடிக்கும்.
ஆமா
இவன் தலையை கேட்டானா
என்னுடைய
அதானா?
எவன் நாட்டை ஆள்றது, எவன் பொண்டாட்டி தாலி இறக்குறது?
ஆ அதான் அப்படின்னா
ஆகால சண்டிக்கு வர மாட்டான். நீ எங்கடா?
மாமா அந்த பாம்பு தானே பயப்படுற?
ஏய், நான் பாம்புக்கு போடா.
ஏய்
இரு மாமா. பதினேழாம் நாளிலே மாமா கண்ண பாம்புக்கு பயப்படலாமா? அந்த பதினேழாம் நாளிலே மாமா கண்ண பாம்புக்கு பயப்படலாமா? அந்த பாம்புக்கு பயந்து நீ விம்புகள் பேசுறாய். அந்த பாம்புக்கு பயந்து நீ விம்புகள் பேசுறாய். நான் பக்குற திக்கிறேன், பகையில முடிக்கிறேன். அட மாமா, அங்க மாமாங்க. என்ன மாமா நீ ஒரு பாம்புக்கு போய் பயப்படுற பாரு மாமா நீ.
ஆமாம் நான்
அவன் அம்மா பூச்சி, தம்பு பூச்சி, தண்ணி பூச்சின்றான். வேணுமணியா அதுக்கு போய் நீ பயப்படுற மாமா.
ஆமாம்
அதானா?
நீ எப்பேற்பட்ட ஆளு?
ஆ
குற்றமற்ற சிவனுக்கு ஒரு குண்டலமானால்,
குற்றமற்ற சிவனுக்கு ஒரு குண்டலமானால்,
குற்றமற்ற சிவனுக்கு ஒரு குண்டலமானால்,
குற்றமற்ற சிவனுக்கு ஒரு குண்டலமானால்,
இந்த கோலு திருமாலுக்கு ஒரு குடையுமானால்,
ஒரு திருமாலுக்கு ஒரு கொடையுமானா,
இந்த கோலு திருமாலுக்கு ஒரு குடையுமானால்,
ஓரும் திருமாலுக்கு ஒரு கொடையுமானால்,
கற்ற கல்வி கற்ற பார்வதி கையில் இருக்கும் கங்கானோ.
கற்ற குழல் பிடித்த கங்கை பார்வதிக்கு கங்கணமானா.
ஏன் மாமா பர்ணக செய்யோனே மாமா, கண்ண பாம்புக்கு பயப்படலாமா?
ஆமாம், தெரிவிப்பா மைத்துனா.
அந்த பர்ணக அந்த பர்ணக அந்த பர்ணக செய்யோனே மாமா, கண்ண பாம்புக்கு பயப்படலாமா? அந்த பாம்புக்கு பயந்து நீ பிம்புகள் பேசுறாய்.
அந்த பாம்புக்கு பயந்து நீ வீம்புகள் பேசுறாய். பாக்குற சீக்கிரம் பலியான உயிர். ஏமாமா
தெரிவிப்பாய் அர்ஜுனா.
அந்த கர்ணங்கையில பாம்பு இருக்குது, அதுக்கா மாமா நீ பயப்படுற?
ஆமா. ஆனால்
குற்றம் மட்டும்
உன்னை மாமா
அர்ஜுனா,
ஆ
உன்னை மைத்தனாக வருகிறார் பாரு, பரமக்கடவுள்.
அவன் ஊம்பட்ட
காலில் இருக்கக்கூடியது
ஆமா, குண்டலம்
அவரு.
நட்சத்திரத்தோடு, உனக்கு கொடையா இருக்குது என்ன மாமா?
ஆமா, அது ஒரு பாம்பு.
ம் எனது ஆதிசேஷன்.
ஆஹ் ஆதிசேஷனு உமா மகேஸ்வரி உன் தங்கை இருக்கின்றா பாரு, அவர் கையில் இருக்கக்கூடிய கங்காணமும் பாம்பு தான்.
ம் ம்
இப்படி அப்படி பாம்பு குடும்பத்திலே பிறந்து
மொத்தமே பாம்பு கூட.
ம்
பாம்பு மேல பள்ளி கொன்ற ஆளு நீ. நீ போய் பாம்புக்கு பயப்படலாம் மாமா?
இது நியாயமா மாமா?
ஏன் மாமா நியாயமா அது?
ம் ஆனால் மைத்துனா, இதை தெரிவிக்கிறேன்.
என்ன எவனா போய் சொல்லுவாங்களா? யாருன்னா சொன்னா சிரிப்பாங்க மாமா.
அது ஒரு விதமான
அது ஒரு விதமான பாம்பு, அர்ஜுன பாம்பு.
அது ஒரு விதமான பாம்பு. ஆனா அர்ஜுனா பேசாத வீம்பு.
அது ஒரு விதமான பாம்பு, அதங்க அர்ஜுன பேசாத வீம்பு.
அது ஒரு விதமான பாம்பு. ஆனா அர்ஜுனா பேசாத வீம்பு. மதமான அசத்தானே பல்ல புடுங்கணும்.
யானை பாம்பு பல்ல புடுங்கணும்.
எதிராளி கர்ணனை எவனோட சேர்க்கணும்.
அது ஒரு விதமான பாம்பு. ஆனால் அர்ஜுனா,
எப்படி மாமா?
நான் ப
நாம பாம்பு மேலதான் பள்ளி கொண்டிருந்தேன்,
ஆ
ஆமா.
பரவாயில்லை.
அது இருக்கட்டும்.
ஆ
இருந்தாலும் அது ஒரு விதமான பாம்பு,
ஆ
ஆ
ஆமா
அதை மேல வைக்காத வீம்பு.
ஆமா.
ஆ
பதுமையான பாம்பை பல்ல பிடுங்கினால்
ஆ
ஆ
நமக்கு ஆபத்து ஆபத்து வந்து நேரும்.
ஆ இந்த பாருங்க, ஒரே நிமிஷம் காண்டாவோட தகனம் செய்தோமா?
ஆ
தானம் செஞ்சியா
ஆமா.
தகன ஆமா.
காந்தாவன தவணை செய்த நேரத்துல என் என்னுடைய பானம் பட்டு
நேரத்தில் பானமானது பட்டு
வாளால்.
அப்பவே அந்த பாதி வாழை கட்டு.
வால் அருந்து விட்டது.
ஆமா.
அவர் அங்க பழுதான ஒரு நல்ல பாம்புக்கு பார்த்து பார்த்து பயப்படுறேன் மாமா. உனக்கு மான ஏன் சொல்லு மாமா.
கர்ணா கர்ணன் அர்ஜுனா
அர்ஜுனா
ஏன்னா வெளியே போய் சொன்னா யாரா சிரிப்பாங்க மாமா. அது சொல்றாங்க உக்கால வைய.
ஏ இடம் உக்கால வையா. அர்ஜுனா
தெரிவிப்பாய் மைத்துனா,
யாரு யார் உக்கால வை?
ஏய் ஏய் நான் பகவான் பேசுறேன்.
நான் மட்டும் பகவானா?
சரி இருக்கட்டா. காந்தாவனத்தை தகனம் செய்யும் போது அது வால் அறுபட்டு போச்சு.
ஆமா.
வால் அறுபட்டது.
அது ஆமா,
உன்னுடைய வில் அம்பால் வால் அறுபட்டு போகுது.
வால்
அடிப்பட்ட பாம்பு உள்ளத்துல பகை என்னைக்குமே வச்சிருக்கோம்.
அடிபட்டு பாம்பு உள்ளத்துல பகை வச்சுக்கின்னு கர்ணன் இருக்கிறானே, அங்கு தேச
பாம்பு பகை எத்தனை ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பகையை தீர்க்காம கூட கூடாது.
அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ண மகாராஜன் இடத்தில்
ஆ
அப்படி சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு அறுபது கிண்ணம் பால் குடித்து
அறுபது கிண்ணம்.
ஆ
ஆமா, கொல்லுவேன் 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 என்று
எப்பொழுது அர்ஜுனன் வருவான் வருவான் என்று கொல்லுவேன் கொல்லுவேன் என்று
ஆ
சபதம் எடுத்திருக்கிறது.
எதிர்கொண்டு பார்க்கிறது.
ஆ
அதுக்கெல்லாம் நம்மளால முடியாது.
அதனால் என்னால் முடியாது, நான் போயிட்டு வரேன்பா, என்னை விட்டு
நான் போயிட்டு வரேன், என்னை விட்டுரு.
மாமா இல்ல இல்லையா?
வாழ.
என்ன மரியாதை குறை.
அவனை பத்தி நீ இப்படி சொல்றியே.
ஆமா,
கர்த்தத சொல்கிறே கொஞ்சம், கர்த்தத சொல்கிறேன் கொஞ்சம். அவ பாஞ்சால நேட்டில அடைஞ்சான பஞ்சம்.
கற்றாதை சொல்வேன் நான் கொஞ்சம். அந்த பாஞ்சால நாட்டில அடைந்தால பஞ்சம்.
கர்த்தத சொல்கிறேன் கொஞ்சம். அந்த பாஞ்சால நாட்டிலே அரசாங்க பஞ்சம்.
வா
ஏன் நூறு அடி போட்டனே நிக்கிற அப்படி நிக்கிற டைம் ஆச்சு இல்லை இன்னும் ரெண்டு அடி பண்ணா போடு விடு. ஆ நித்திர பேரு பாரு எப்படி பாருங்க அப்புறம்.
தெரிவிப்பா மைத்துனா அர்ஜுனா.
ஏமாம்மா அவனை பத்தி இப்படி சொல்றியே, சொல்லு பார்க்கலாம்.
ஆமா. ஆ ஆனால் மைத்துனா.
இப்ப பாடின பத்திய பாட்டு, அந்த பாட்டுக்கு வசனம் சொல்லு.
ஆ பர்ணக செய்யற மாம்
டாய் அந்த பாட பாடின.
வர்த்தக சொல்கிறேன் மாமா.
ஆ
அந்த ஏற்கனவே காலத்திலே காந்தாவனத்துல
டாய் பாஞ்சாலன்
ஆமா, பாஞ்சால பாஞ்சால பங்கப்படுத்தின
மண்ணக பாஞ்சாவனத்துல
பாஞ்சால தேசம் சொல்லு. இப்ப
திரௌபதி பத்தி சொல்லு.
ஏன்டா அவன் சொல்றான் அந்த நேரத்துல அவன் மண்ணை கவி ஓன் நம்பரு புரியுதா
இப்ப சொல்லுங்க ஐயா. பாடின ஆ
ஆமா.
எதுக்கு மண்ணு கை?
மாமா? நீ வந்து அங்க ஒரு மயிரும் புடங்க தேவையில்ல, புரியுதா?
ம் பச்சடா
அது கிராம கர்ணன்.
ஏங்க அவன் என்ன சொல்றான்? பாஞ்சால இருங்க, பாஞ்சால தேசத்துல வில்ல அரங்காட்ட போட்டி வைத்தாங்களா?
ஆமா, வேலைக்கல நான் தன்னை தேடிய கிருஷ்ண தேவ
எவனோ ஒருத்தன் வச்சு வில்ல வலிச்சானா? யார் வலிச்சது? அப்படி போடு. ரன்னகல்ல தன்னை சுத்தி பார்க்கலாம்.
தன்னை பார்க்கலாம்.
ஐயா ரன்னகல்ல தன்னை சுத்தி பார்க்கலாம்.
அந்த ரணகல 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 பார்க்கலாம்.
அந்த பகையாளி கண்ணனை தேடலாம். ஏ படையாளி கண்ணே, அட இறங்குறே. போடு.
மாமா இப்ப எங்க போய் வந்தோம்?
புரிச்ச
அட குரு சக்கர தன்னை சுத்தி பார்க்கலாம்.
போகலாம்.
அந்த குரு சக்கர தன்னை சுத்தி பார்க்கலாம். அந்த எதிராளி கண்ணனைய பார்க்கலாம்.
கை காட்டு, கை காட்டு.
அந்த எதிராளி கண்ணனைய பாட்டு பாட்டு பாட்டு.
இதோ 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 பாட்டு.
இதோ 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 இதோ
எங்க எங்க மாமா? யார் மாமா? யார் மாமா? யார் மாமா? யார் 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 மாமா?
என்ன பாட்டா?
என்ன பாட்டு
ஆ பாடு, டக்குனு பாடு.
ஏமா அதுக்குள்ளே அர்ஜுனனே எங்கு வாருமே, அந்த கர்ணன் இருப்பதை பாருமே.
ஆ
எங்க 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 மாமா?
அர்ஜுனனே எங்கு வாருமே, அந்த கர்ணன் இருப்பதை ஓடுமே. அந்த வல்லன கர்மனை மாட்டி வாருங்க, இந்த வல்லன கர்மனை மாட்டி வாருங்க.
யாரு போதும்?
ஐயோ அட அட சண்டால பாவி, அட சதிகாரா, கண்ணனை ரதத்தில் காண கடவுளே நான் என்ன வலான.
கர்ணனை ரதத்தில் காணே கடவுளே என்ன செய்வே?
அடியே சண்டாளா பாவி, தர்மரை கொண்டு வந்து அமர்த்தினால் தேரு வீதியில்.
தர்மரை கொண்டு வந்து
ஐயோ
தடை தேர்மே கர்ணனை போ.
மாமா மர்மமா எனது கையா மாலவும் செய்தான் துரியன் பாவி.
எல்லாமா என் கையினாலே
ஐயோ
மானவு செய்தான் துரியன் பாவி.
என்னமாய் கொள்வேன் மாமா, மாமா என்னமாய் கொள்வேன் மாமா, ஏங்குதே எந்த உள்ளம், இது என்ன மாயமோ.
ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா முகுந்தா
மாமா எது மாயமோ.
என்ன மாயமோ மாமே எது மாயா.
இருபத்தொன்னு.